சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் 2025-26ஆம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தொடர்பான விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் மத்திய பட்ஜெட் தொடர்பாக விளக்கமாக உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவி ஏற்பதற்கு பிறகு முழுமையான பட்ஜெட் இதுதான். அடுத்த 25 ஆண்டு வளர்ச்சிக்கான அடித்தளம் இந்த பட்ஜெட் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு மத்திய அரசுக்கு வரியாக வழங்கப்படும் நிதியை மிக குறைவாகவே மாநிலத்திற்கு வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அப்படியென்றால் தமிழ்நாட்டில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி வழங்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் மத்திய அரசின் வங்கி கணக்கு தொடங்கும் திட்டத்தில் 1.7 கோடி மக்களுக்கு வங்கி கணக்கு தொடங்கப்பட்டுள்ளது. 58% பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தமிழகத்தில் 59 லட்சம் வீடுகளுக்கு கழிப்பிடம் கட்டப்பட்டுள்ளது. 89 லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. 49 லட்சம் மக்களுக்கு சமையல் எரிவாயு உருளை வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் 79 லட்சம் மக்கள் பயனடைந்துள்ளனர் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், துறைமுகம் மேம்பாடு தொழில் நிறுவனங்களுக்கு உதவித்தொகை போன்றவை வழங்கப்படுகின்றன. சிறு தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் சாலையோர வியாபாரிகள் 4 லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டது போன்ற வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டிய நிர்மலா சீதாராமன், இவற்றிற்கெல்லாம் நிதி எங்கிருந்து வழங்கப்படுகிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னை, கோவை மாவட்டங்களில் இருந்து அதிக வருவாய் வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் குறைந்த வருமானம்தான் வருகிறது. ஆனால் அந்த மாவட்டத்திற்கும் திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது அவசியம். அப்படியென்றால் இதுபோன்ற மாவட்டங்களுக்கு நிதி எங்கிருந்து கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமரை பொறுத்தவரை பின்தங்கிய வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டமும் முன்னேற்றம் காண வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த வகையில் நாட்டில் பின்தங்கி இருக்கக்கூடிய 112 மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அந்த மாவட்டங்களில் முன்னேற்றங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது போன்று ஒன்றிய அளவிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒன்றியங்கள் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில்தான் சிங்கப்பூரில் திருவள்ளுவருக்கான மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உலக அளவில் முதல் முறையாக இந்த மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதை திமுகவும் காங்கிரசும் செய்ததில்லை. மத்திய அரசு நல்ல பல திட்டம் செயல்படுத்தி வரக்கூடிய வேளையில் அதனை திசை திருப்பும் வகையில் மும்மொழிக் கொள்கை, தொகுதி மறுவரையறை போன்ற பிரச்சினைகளை பேசி வருகிறார்கள். இறுதியாக இங்கிருக்கும் ஊழல்களை பற்றி தான் பேச விரும்பவில்லை எனவும் பட்ஜெட் குறித்து மட்டும் தான் பேச விரும்புவதாக மறைமுகமாக திமுகவை குற்றம் சாட்டினார். பின்னர் மாணவ, மாணவிகளின் கேள்விக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், GST வரி விதிப்பின் காரணமாக எந்த பொருட்களுக்கும் விலை உயர்த்தப்படவில்லை. அந்தந்த மாநில அமைச்சர்கள் ஏற்றுக் கொண்ட அளவிலேயே பொருட்களுக்கு வரி விதிப்பு செய்யப்பட்டது. என்னை பொறுத்தவரை சாதாரண மக்கள் இன்னும் இறப்பு சான்றிதழ் உள்ளிட்டவற்றை பெறுவதில் சில இன்னல்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனை மத்திய அரசு மட்டும் சரி செய்துவிட முடியாது. மாநில அரசு, நிர்வாகம் போன்றவை இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
Thank you ma'am. இந்த கொஷின்ஸ் மொத்தம் ஒரு 1500 கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து, அதில் டாப் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்புறம் நாங்கள் முன்னாடி இருந்ததை விட வரி அதிகமாக கட்டுறோமா, கம்மியாக கட்டுறோமா? தோ ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு சிஏ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம தெளிவுபடுத்துறது அப்படின்ட்டு ஒரு 54 பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய என்ன இருக்கு?
The misconceptions at post GST.
GST பத்தி வித் சர்டன் அத்தாரிட்டி நான் சொல்லணும்னா, ரேட்டு இன்க்ரீஸ் ஆகலை இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு. அது இன்னும் குறைச்சலா இருக்கா இருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ், இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் செய்யப்படவில்லை. Let's be sure on that. You want it to be reduced further, we'll try. We will make sure we bring down at least common people using daily utilized items. But பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு திட்டமா நீங்க சொல்லணும். I know a lot of people are putting out in social media, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஸ்ரத்தையா அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும், பிரச்சாரம் பொய். அதோடு இல்லாம இந்த ஜிஎஸ்டியில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா அமைச்சர்களும் உட்கார்ந்து எடுக்கக்கூடிய தீர்மானம். அதுல காங்கிரஸ் இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, தெலுங்கு தேசம் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி இருந்தாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஒரு தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷன்ல ஏதோ ஒண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த உடனே, ஓ மோடி கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணிடுச்சு. அங்க உங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க, ஐயா நீங்க போய் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா, ஆனாலும் அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பண்றது இல்ல. ஏய் உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி நீ பண்ணின, ஏழை மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் மேல எப்படி போட்ட, பார்லே பிஸ்கட் மேல டாக்ஸ் போட்டா போடல, அவன் சொல்றான் அவ்வளவுதான். யாரோ ஒருத்தர் சொல்றாங்க பார்லே மட்டும் போட்டாங்க, ஏழை மக்கள் டீயோட சாப்பிடுற பார்லே பிஸ்கட் மேல யாரு போட்டாப்பா? போடலையே. ஒருவேளை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க, ஒருத்தர் தான் கிடைச்சார சொல்றதுக்கு உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஒப்ஜெக்டிவிட்டியோட பார்த்து பேசுறவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கணும். ஒரு அஜெண்டாவோட பேசுறவங்களுக்கு பதில் சொன்னா கூட அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஆனா நம்ம திருப்பி திருப்பி சொல்லத்தான் வேண்டியிருக்கு. ஜிஎஸ்டியில நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். ஒருத்தர் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் ஆகல, போய் பிரச்சாரம் பண்ணாத, திட்டமா சொல்லணும் நம்ம.
Last question, ma'am. You, in your speech also you have mentioned that while framing a budget, you will consider various parameters, including the formation of the new government in US. In US, the DOGE is a new trend, the Department of Government Efficiency. It is now implementing efficiency and cost cutting in government operations. In India, even from 2017, our Prime Minister already started implementation of Aadhaar linking, direct benefit transfer. It has saved more than 3.48 lakh crores. He eliminated more than 40,000 unnecessary compliances, etc. Can we say that is India already ahead of DOGE? What is next in administration reform we are looking at? Thank you.
ரொம்ப டெம்டிங்காக இருக்க சொல்கிறதுக்கு we are ahead of டாஜ்னு. இல்லை, there are still a lot of things we need to do. Common மேனுக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் போய் வாங்கணும், அவங்க தாத்தா இறந்துட்டாரு, அவரோட டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா கூட இப்போவும் சில இஷ்யூஸ் இருக்க தான் இருக்குது. சில அக்கவுண்ட் க்ளோசிங்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு அது க்ளோஸ் ஆகாமல் இருந்துட்டு சடனாக ஒரு நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன மக்களை பாதிக்கக்கூடிய கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இன்னும் இருக்குது. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மத்திய அரசு மாத்திரம் இல்லை, மாநில அரசுங்களும் பாடுபடணும். அதே மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் இதெல்லாம் வரணும். ஏன்னா நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, டெத் சர்டிஃபிகேட் கிராண்ட் ஃபாதரோடது வாங்க போனோம்னா நீங்கள் லோக்கல் வார்டு கவுன்சிலர் இல்லை பஞ்சாயத்து லெவலில், அங்கே பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி லெவலில் முனிசிபாலிட்டி அவங்க தான் கொடுக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதனால் இன்னும் ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில். அதெல்லாம் பண்ணி நம்ம லைஃப்பை இன்னும் கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிறதுக்கு we have to take a lot of continuous measures. So dodge பண்ணுறத கூட நம்ம நல்லா பண்ணிட்டோம், டிபிடி வந்துடுது, true, but we have more miles to go.
இந்த நிகழ்வில் K T. Raghavan, doctor R. Gayathri Suresh மற்றும் எஸ். சுந்தர்ராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.